மாதிரி ஒரு எனர்ஜி வரும். இவன் அவனை அழிக்க பார்க்கறான், அது சொல்ல கூட பிடிக்கல. அப்போ அந்த அளவிற்கு அன்பான அண்ணன் தம்பி திருமணம் ஆகுது. வந்த பெண்களும் அவ்வளவு நல்லவங்க. நல்லா இருக்கா? அப்பா பயந்தோம்மா, வந்த பெண்கள் ஏதாவது இல்லை, நல்ல பெண்கள். அவங்க சம்பந்திங்களும் ரொம்ப நல்லவங்க. நல்லா இருக்குல்ல? அப்பா நல்லா போவோம், குடும்பம் நல்லா இருக்கும். பிறந்த குழந்தைங்களும் அதை விட நல்ல அந்த அண்ணன் தம்பிங்க போலவே அந்த குழந்தைங்களும் ஒத்துமையா இருக்கு. என்னம்மா கதையில ட்விஸ்டே வரலையம்மா, அப்புறம் அப்புறமா இதுதான் கதை, இதுதான் கதை. நல்லா இருக்கா? சரி, இப்ப வர. இப்போ அண்ணனுக்கும் தம்பிக்கும் பாகம் பிரிச்சுதான் ஆகணும் இல்லையா? எதுக்கும் பிரிச்சிருவாங்க, நல்லது. அதனால அண்ணன் என்ன பண்றாரு, தம்பி வேணான்றாரு, அண்ணன் பிரிக்கிறார். நாளைக்கு ஒரு உலகம் சொல்லிடக்கூடாது இல்லையா? அதனால அவர் என்ன பண்றாரு, தம்பிக்கும் அண்ணனுக்கும் பாகம் பிரிச்சு, இப்போ ஒரு 4 ஏக்கர் 4 ஏக்கர் நம்ம நினைச்சுக்கோங்க, பிரிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பிரிச்சு அறுவடை நடக்குது. அறுவடை நடந்து 2 ஏக்கருக்கு எத்தனை மூட்டையும் நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு 1000 மூட்டை வருதுன்னு வச்சுக்கோங்க. 8 ஏக்கரா, 8 ஏக்கருன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு ஏக்கர், நான் நம்பர் மாத்திரம் அம்மா போன தடவை 8 ஏக்கர் நீங்கம்மா, இப்போ 2 ஏக்கர், அதை கவனிக்காதீங்க, கதையை கவனிங்க. அப்போ ஒரு 100 மூட்டை வந்திருக்கு. இல்லைம்மா 8 ஏக்கருக்கு ஒரு 1000 மூட்டை வரும். இதெல்லாம் பேசக்கூடாது சரியா? ஒரு 100 மூட்டை வந்திருக்கு. 50 மூட்டை இவர் பிரிச்சுக்கிட்டாரு, 50 மூட்டை இவருக்கு வந்துருச்சு. சரி, வரணும் இல்லையா? ஆனா அண்ணனுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்? வந்துருச்சுல்ல, வந்துருச்சுல்ல, நல்லா போயிட்டு இருந்த குடும்பத்துல கஷ்டம் வருது. ஏன் தெரியுங்களா? அண்ணனுக்கு கஷ்டம் வந்துருச்சு. தம்பிக்கு இவரை விட ஒரு 2 பசங்க அதிகம். நமக்கும் 50 மூட்டை அவனுக்கும் 50 மூட்டைன்னா எப்படி? என் தம்பிக்கு ஒரு 10 மூட்டை எக்ஸ்ட்ரா கொடுத்தா நல்லா இருக்கும். ஆனா அவன் கொடுத்தா ஒத்துக்க மாட்டான். நைஸா கொண்டு போய் 10 மூட்டை எடுத்துன்னு போய் தம்பி கிடங்குல போட்டுறாரு. கேட்க நல்லா இருக்கா? காலையில அவருக்கு சந்தோஷம். எடுத்துன்னு போய் வண்டியில 40 மூட்டை ஏத்தணும்னு ஏத்துறாரு வியாபாரத்துக்கு. பார்த்தா 50 மூட்டை இருக்கு. எப்படிடா தம்பி என்ன பண்ணிருக்கான், அண்ணன் நமக்காக எவ்வளோ உழைச்சு போட்டிருக்கு, நமக்கு 50 மூட்டை நியாயம் கிடையாது. அவன் நைட்டோட நைட்டா அவனுக்கு தெரியாம கொண்டு வந்து 10 மூட்டை இறக்கிட்டான். ஆக மொத்தம் சமமாவே இருக்கு. கேட்க நல்லா இருக்கா? கேட்க நல்லா இருக்கா? எவ்வளவு சந்தோஷம் பாருங்க, சந்தோஷமா இருக்கா மனசு. அதாங்க அன்பு. இவன் 10 மூட்டை திருடினா, இவன் 10 மூட்டை தெரியாம போய் திருடினானா எப்படி இருக்கு?
இவ்வளவுதான் அன்பு. எவ்வளவு அழகா இருக்குல்ல கேட்கவே, ஒரு நாகரிகமா இருக்கு. இந்த கேட்கவே இந்த சமுதாயம், இந்த குடும்பம் எப்படி இருக்கும், அந்த குடும்பத்தை பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும். இவ்வளவுதாங்க வாழ்க்கை. இதே ஒரு சமுதாயத்துல நிகழட்டும், நாடுகளுக்கிடையேயும் இப்படி இருக்கட்டும். இந்தா நீ வச்சுக்கோ, இதுல என்ன இருக்கு? நாடுகள் என்பது ஒரு எல்லை கோடு யார் போட்டது? கோடு வட்டம் என்பதெல்லாம் கடவுள் போட்டது இல்லையே. எங்கேயாவது எல்லை கோடு போட்டிருக்கா? ரஷ்யா, இந்தியா, பாகிஸ்தான் எங்கேயாவது இறைவன் கட்டினானா? ஒண்ணுமே போடல. அப்ப எங்கு யார் கஷ்டப்பட்டாலும் அது சக மனிதர்கள். அது கூட நமக்கு வேண்டாம். நம்ம சுத்தி என் சொந்த சகோதரர்கள், ரத்தம், அண்ணன் தம்பிங்க கஷ்டப்பட்டா பார்க்க முடியல, அம்மா அப்பா கஷ்டப்பட்டா பார்க்க முடியல, பார்க்கறது இல்ல. நான் எதுக்கு நாட்டை பத்தி பேசுறது? இப்ப உங்களுக்கு தோணுச்சு இல்ல, எதுக்குமா நாடு வீட்லயே சரியில்லையே. அப்ப என்ன மனித பண்பு? அப்ப மனித பண்பு என்பதற்குரிய அன்பு இல்லாததுனால தானே மகான்கள் வந்தாங்க. புரியுதுங்களா? இப்ப நான் சரியா இருந்து எனக்கு பாடம் நான் கரெக்டா எழுதிட்டா எனக்கு ஆசிரியர் வந்து சொல்லிக் கொடுக்கணுமா? நான் சென்டம் வாங்கிட்டு இருக்கேன், நல்லா தான் புரியுது, தேவையில்லை. அப்போ எப்பொழுது சமுதாயத்தில் குற்றங்கள் பெருகுகிறதோ, சமுதாய நோய் வருதோ, சமுதாயத்துல குற்றங்கள்னா என்ன? இப்ப நம்ம லைனா சொன்னோம் இல்லையா, பசி வரணும். வள்ளல் பெருமானார் ஏன் வந்தாங்க? பசி, பசி. அவர் காலத்துல பல பேர் பசி துன்பத்தால செத்து போயிட்டாங்க. ஒருவேளை சாப்பிடாம இருந்திருக்கீங்களா யாராவது? ஒருவேளை ரெண்டாவது வேளை சாப்பிடும்போது பசி இல்லாம யாராவது சாப்பிட்டுருக்கோமா? முதல்ல போடு சாப்பாடு, பசிக்குதான் நேரத்துல எதுவும் பேசக்கூடாது யாரும், கோபம் வரும் தெரியுமா? பசி நேரத்துல யாரும் பேசக்கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க பசிக்கும் போது பேசாது. ஒருவேளை பசிக்கே இவ்வளவு தாண்டவம். எத்தனை பேர் இந்த உலகத்துல இப்ப பசி இல்லா பார் விரைந்து மலர்கன்னு ஒரு வார்த்தை போட்டோம். அதுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். அது ஒரு தனி மனிதனால முடியாது, ஒவ்வொருத்தரும் திருந்தணும். ஒவ்வொருத்தருக்கும் பசி துன்பம் நியாயம் இல்லைன்னு தோணணும். பசி துன்பம் இந்த உலகத்துல நியாயமே கிடையாது. எல்லாம் கூட உடை கூட இல்லாம இருக்கட்டும். ஏன்னா வள்ளல் பெருமானார் ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல அதுதான் சொல்லுவார். ஆடை இல்லாம கூட அவனால வாழ்ந்துட முடியும், வீடு இல்லாம பிளாட்ஃபார்ம்ல கூட படுத்துட முடியும், மருந்து இல்லைன்னா கூட கொஞ்ச நாள் வாழ்ந்துலான்னு தன்னுடைய மனித தேவைகளை பற்றி ஒரு லிஸ்ட் போடுவார். தாகத்துக்கு கூட எங்கேயாவது குழா தண்ணியை வாங்கி குடிச்சிருவான். பசிக்கு என்ன பண்ணுவான்? பசிக்கு என்ன பண்ணுவான்? சாப்பிட்டு தானே ஆகணும். அதனால யாரும் பசியோடு இருக்கக்கூடாதுன்னு சொன்னது தான் எங்க ஐயா வள்ளல் பெருமானார். பசி தீர்த்தலே பரம புண்ணியம்னுவார். பரம புண்ணியம்னா யாருக்காவது வார்த்தைக்கு விளக்கம் தெரியுமா? பரம புண்ணியம், பரம புண்ணியம்.
மேலான புண்ணியம். இந்த உலகத்திலேயே பெரிய புண்ணியத்திலையும் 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 ஒரு புண்ணியம் இருக்குப்பா, இதை விட பெரிய புண்ணியம் இல்லை அப்படின்னா வள்ளல் பெருமானா சொல்றாரு, பசி தீர்த்தலே பரம புண்ணியம். ஒருத்தர் பசியை நீங்க தீர்த்துட்டீங்கன்னா நீங்க கடவுளுக்கு நிகர் என்கிறார் வள்ளல் பெருமானார். நீ எந்த கோயிலுக்கும் போவேணாயா, உன்னை தேடி சாமி வந்து நிற்கும். அப்ப அதை தீர்க்க வந்தவர் வள்ளல் பெருமானார். ஒவ்வொரு மகான்களும் காலத்தின் கட்டாயங்கள்னு சொல்லுவேன். அந்த காலகட்டத்துக்கு ஒரு நோய் வரும். இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு அறிவில்லாத ஒரு நோய், ஏதோ ஒரு நோய் வரும். புத்தர் வந்த காலத்துல மக்களுக்கு அறிவே இல்லை. என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. அறிவே இல்லை, தெளிவே இல்லை மக்களுக்கு. 2500 ஆண்டுகளுக்கு முன்பு வந்தவர் புத்தர். மக்கள் அறிவே இல்லை. என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்களா? அறிவே இல்லையேன்னு யாகத்துல கொண்டு போய் உயிர்களை பலி கொடுத்துட்டு எல்லாம் நடந்துரும்னு நம்பினாங்க. புத்தர் பார்த்தாரு, என்ன முட்டாள் ஜனம் இதுங்க, என்ன இவ்வளவு முட்டாளா இருக்குங்க. ஒரு யாகத்தில் கொண்டு போய் உயிர்களை பலி கொடுத்தா எல்லா பிரச்சனையும் சரி செய்ய முடியும் என்று இந்த மக்கள் நம்புகிறார்களே. எவ்வளவு பாவம் வேணாலும் பண்ணலாம், எவ்வளவு பாவம் வேணாலும் பண்ணலாம். யாகத்துல போய் ஏதாவது ஒரு யாகம் பண்ணிட்டா எல்லாம் சரியாயிடும்னு ஒரு கூட்டம் வந்து பரிகாரம் சொல்லிட்டு இருந்தது. எல்லாருமே கடவுளை மறந்துட்டாங்க. புத்தர் பார்த்தாரு, ஆஹா, இந்த மக்கள் இவ்வளவு முட்டாளாக இருக்கிறார்களே, யாகம் செய்து உயிர்களை பலி கொடுத்தால் செய்த பாவம் தீர்ந்து விடுமா, துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்குமா? அப்படி என்று இந்த துன்பத்திற்கு எது காரணம், இந்த மக்களினுடைய தெளிவின்மைக்கு எது காரணம், ஏன் மக்கள் இவ்வளவு முட்டாளாக இருக்கிறார்கள் என்று சிந்தித்து அதற்கு தீர்வு கொடுத்தவர் தான் புத்தர். அப்ப பசிலாம் அவ்வளவு கிடையாது, மக்களுக்கு அறிவே இல்லாம இருந்தாங்க. அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் மகான்கள் வருவாங்க. அந்த காலகட்டத்துல அன்பு தட்டுப்பாடாகி மக்கள் அறிவில்லாமல் இருக்கும் பொழுது, குற்றங்கள் பெருகும் பொழுது, அதர்ம செயல்கள் பெருகும் பொழுது உலகம் அழிவு பாதைக்கு போயிடும், உலகம் அழிஞ்சிடும். அப்ப அந்த அழிவிலிருந்து காப்பாற்ற மகான்கள் வருவாங்க. இது நம்ப முடியுதா? நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா? கிருஷ்ணர் கூட கீதையில என்ன சொல்றாரு? நிறைய சொல்றாருமா, நீங்க என்ன கேக்குறீங்க? பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுக்ருஷ்தாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அர்ஜுனா, எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலை தூக்கி தர்மத்திற்கு சோதனை உண்டாகிறதோ, தீயவர்கள் அதிகம் ஓங்கி, அவர்களுடைய கை ஓங்கும், அதர்மிகளினுடைய கை ஓங்கும். இப்ப அதுக்கு தான்டா காலம்னு சொல்லுவாங்க. நீ இளிச்சவாயனா இருந்துன்னு போ, நீ இப்படியே இருந்துன்னு போ, அதுக்கெல்லாம் காலம் கிடையாதுன்னு அதர்மிகளினுடைய கை ஓங்கி நிற்கும். நம்மளே நினைப்போம் இப்படியே இருந்துட்டு போயிடலாம் போல இருக்கு. நல்லவனுக்கு காலம்லாம் இல்லப்பா, இப்ப நல்லதுக்கெல்லாம் காலம் இல்லப்பா, இப்படி பாவம் பண்றவன் தான்ப்பா நல்லா இருக்கான். இப்படி நாமளும் அந்த வழிக்கு நல்லவங்களையும் கூப்பிடுற அளவுக்கு ஒரு வழி வரும். போ, நல்லவனா இருந்து என்ன பலன் கண்டேன், துன்பத்தை தான் பார்த்தேன். இப்படி எல்லாம் அதர்மத்தின் கை ஓங்கி ஒலிக்கும் பொழுது, தீயவர்களின் கை ஓங்கி ஒலிக்கும் பொழுது, நல்லது அப்படியே தாழ்வுறும் பொழுது, நல்லவர்களுக்கு தாழ்ச்சி வரும்போது, நல்லவர்களை காப்பாற்றவும், தர்மத்தை நிலைநாட்டவும், அதர்மத்தை அழிக்கவும், தீயவர்களை ஒழிக்கவும் அர்ஜுனா நான் யுகம்தோறும் யுகம்தோறும் தோன்றிக் கொண்டே இருக்கிறேன். நான் தோன்றிக் கொண்டே இருக்கிறேன். நல்லவர்களை காப்பாற்ற தான்டா நான் வரேன். நாம நல்லவர்களா தீயவர்களா? நல்லவர்கள் என்றால் ஒரே ஒண்ணுதான், அன்பு. அன்பு இல்லையா அவன் தீயவன். அவர்களை அழிக்க வருவார் இறைவன். அப்படிதான் துரியோதனாதியர்களை அழிச்சாரு, பாண்டவர்களை காப்பாத்தினார். இதானே பாக்குறோம். ராமாயணத்துல ராவணனை அழிக்கிறாரு, விபீஷணனை காப்பாத்துறாரு. ஏன் காப்பாத்துறாரு? விபீஷணன் தர்ம வழியில நிக்கிறான், அவன் அதர்ம வழியில நிக்கிறான். இறைவன் யாருக்கும் பொதுவானவன் என்பார் வள்ளல் பெருமானார். அவன் இவங்களை அழிக்கிறான், அவங்களை அழிக்கல, காப்பாத்துறான்ல, அவனுக்கு தேவை தர்மம். அந்த பாட்டு வருது இல்ல, துணிந்து நில் தர்மம் வாழ, அடிடா அம்பெடுத்து எடுடா காண்டிபத்தை, கர்ணன் படத்துல வருதா? புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியத்தை கண்ணனுக்கு கொடுத்துட்டு அடிடா. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணன் யார் அங்கு? குரு. நீ துணிந்து தர்மம் வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக அடியே அர்ஜுனா. அந்த இடத்துல தர்மம் தான் பார்க்கணுமே தவிர உன் தாத்தா என்றோ உன் குரு என்றோ உன் உறவினர்கள் என்றோ பார்க்காதே அர்ஜுனா, துணிந்து நில், தர்மம் வாழ வேண்டும். அப்ப இறைவன் யார் பக்கம் நிற்பார்? தர்மத்தின் பக்கம் தான் நிற்பார். உண்டியல பணம் போட்டுட்டு தப்பிக்கலாம் முடியாது. தர்மமா இருங்க, அவ்வளவுதான். நீங்க எங்கேயும் போய் இறைவன் கிட்ட கேட்க வேண்டியதில்லை, குரு கிட்ட வர வேண்டியதில்லை. அனுபவத்துல சொல்றேன், நீங்க தேடி வர வேண்டியதே இல்லைங்க. நீங்க தர்மமா இருங்க, அவர் தேடி உங்ககிட்ட வந்துருவார். நிஜம். நீங்க ஒருத்தருடைய உயிர் பசியை போக்குங்க, தர்மத்திலிருந்து விலகாதீர்கள். எண்ணத்துல கூட அதர்ம செயலை நினைக்காதீங்க. நீங்க தாங்க சாமி, நீங்க தான் குரு.
இறைவன் கோயில் என்று தனியாக இல்லை. சோ இதை உணர்த்த வந்தவர்கள் தான் குருமார்கள். குருமார்கள் இவங்க தான். ஆனா இங்க வந்துட்டு சாமி போல இவர்களை நினைக்காதீங்க. உங்களையும் அவர் போல மாற்ற வந்தவர். உங்களை போல தானே அவரும் மானிடர். ஐயாவுடைய வரலாறு இல்ல, அவருக்கும் ஒரு அம்மா இருக்கு, அப்பா இருக்கு, அக்கா தங்கச்சிங்க இருக்காங்க.